Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சத்தான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிறுதானிய அடை தோசை செய்ய போகிறோம். சிறுதானியம்னு பார்த்தா நிறைய வகையான சிறுதானியங்கள் இருக்குது. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது கம்பு வச்சு ஒரு அடை தோசை செய்ய போகிறோம். கம்பு பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல குளிர்ச்சியும் கூட. அதே சமயம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குது இந்த கம்பில். அதனால் வந்து வெயிட் லாஸில் இருக்கவங்க டெய்லி ஒரு டைம் இதை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல வெயிட் லாஸ் நல்லா ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுகர் இருக்கிறவங்களும் இந்த கம்பு வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வாங்க இப்போ நம்ம கம்பு அடை தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கம்பு தோசைக்கு தேவையான பொருட்களை ஊற வச்சிடலாம். ஒரு கிளாஸ் கம்பு, ஒரு கிளாஸ் பச்சரிசி, இது கூடவே அரை கிளாஸ் துவரம்பருப்பு, அரை கிளாஸ் கடலைப்பருப்பு, இது கூடவே அரை கிளாஸ் பாசிப்பருப்பு சேர்க்கணும். நான் பாசிப்பருப்பு பதிலாக பச்சை பயிறு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது இல்லைன்னா நீங்கள் பாசிப்பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. அரை கிளாஸ் பச்சை பயிறு, ஒரு கால் கிளாஸும் கம்மியாக உளுந்து, இந்த அளவுக்கு மட்டும் உளுந்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு எட்டு வத்தல் இதையும் சேர்த்து ஊற வச்சிடுறேன். ஒரு மூணு மணி நேரம் இது நல்லா ஊறட்டும்.
Three hours later.
இந்த கம்பு பார்த்திங்கன்னா காலையில் இல்லை மதியம் தான் எடுத்துக்கணும், நைட் எடுத்துக்கக்கூடாது. அதனால் வந்து நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு அரைச்சி உடனே தோசை சுடுறதுக்கு சரியாக இருக்கும். இல்லை மதியம் யூஸ் பண்ணிக்கோங்க. நைட்டுக்கு மேலே நீங்கள் எடுக்க வேண்டாம், அதாவது ஈவினிங் மேலே எடுக்க வேண்டாம். இப்போ இது மூணு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி இல்லைன்னா கிரைண்டர் எதில் வேணாலும் போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சிலே போட்டு அரைச்சிடுறேன். அந்த வத்தல்லாம் சேர்த்தே போட்டு அரைச்சிடுங்க. நான் ரெண்டு தடவை போட்டு அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தான் சேர்த்துருக்குறேன். இது கூடவே நாலு பல் பூண்டு தோலோடய சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் நெரு நெருன்னு அரைச்சிக்கணும். அடை தோசை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெரு நெருன்னு தான் அரைச்சிக்கணும். இது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு, இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். சோம்பு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும் அடை. அரைச்சிட்டேன். இப்போ அரைச்சது கூட இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். நமக்கு மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம நார்மலாக தோசை ஊற்றுவோம்ல அந்த மாதிரி இருக்கக்கூடாது, தோசை மாவு மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு நெரு நெருன்னு இருக்கணும். நம்ம ரவை தோசைக்கெலாம் ஊற வச்சுன்னா ஊறினதுக்கப்புறம் ரவை எப்படி இருக்கும், ஒரு மாதிரி நெரு நெருன்னு இருக்கும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ இது கூட தேங்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காய், தேங்காய் நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் நான் சாப் பண்ணி தான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இதையும் போட்டு நல்லா சாப் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறதுல நீங்கள் அடமாவை ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதான் ஒரு ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம வந்து இந்த தேங்காய் வெங்காயம்லாம் சேர்க்கறதுக்கு முன்னாடி அரைச்சி எடுத்து வச்சோம்ல, அந்த மாவை ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நாளுக்கு அப்படியே இருக்கும். நீங்கள் தேங்காய் வெங்காயம்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மறுநாளே ஒரு மாதிரி கெட்டு போயிடும். வேண்டாம், அப்படி யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் ஸ்டோர் பண்ண நினச்சிங்கன்னா அப்படி மாவாகவே எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். எனக்கு இன்றைக்கி முருங்கைக்கீரை கிடைக்கல, அதனால் வந்து கருவேப்பிலையும் மல்லி இலை மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். இது கூடவே கருவேப்பிலை பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, மல்லி இலை, பெருங்காயம் பெருங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே மஞ்சள் தூள். நீங்கள் இதே மாதிரி இந்த கலரில் இருக்கட்டும்னு நினச்சிங்கன்னா அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் எல்லோயிஷ் கலரில் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பெருங்காயம் உப்பெல்லாம் நல்லா கரையணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு பார்த்திங்களா இந்த அளவுக்கு இருக்குது. இது கூட நீங்கள் வந்து தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், இல்லைனா கார சட்னி வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் வச்சுக்க போகிறேன். இல்லைனா வெறும் சீனி கூட சக்கரை கூட வச்சு சாப்பிட்லாம். அதான் நாட்டு சக்கரை கூட வச்சு சாப்பிட்லாம், அதுவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம அடை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் திக்காகவே ஊற்றிக்கோங்க. இப்படி ஊற்றிட்டு நடுவில் ஒரு சின்ன ஓட்டை இந்த பக்கம் நாலு சைடு இப்படி இது பண்ணிக்கோங்க, குழி பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இந்த பக்கம் இருக்கிற இடமும் வேகணும், அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கிறது. அதில் ஒரு ஒரு கால் டீஸ்பூன் நெய், சுற்றி நெய் ஊற்றிட்டு, அடை தோசைன்னு சொன்னாவே நெய் தான். உங்களுக்கு நெய் வேணாம்னு நினச்சிங்கன்னா, அதாவது இவ்வளோ நெய் வேணாம்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. இல்லைனா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. ஹையில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வேகணும், அப்படி இருக்கட்டும். நம்ம சேனல் ஏற்கனவே அடை தோசை ரெசிபிஸ் போட்டிருக்கிறேன். அதோட பிளேலிஸ்ட் தனியாக இருக்குது, லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.
இது ஒரு தோசை சாப்பிட்டா கூட போதும், நல்லா திம்முன்னு ஆகிடும், வயிறே பசிக்காது. நிறையா ஃபைபர் இருக்குது பார்த்திங்களா, வயிறே பசிக்காது. காலையில் ஒன்று சாப்பிட்டேன்னா அதுக்கப்புறம் மதியம் தான் அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக இருக்கும் வயிறு. இதில் நீங்கள் முருங்கைக்கீரை சேர்த்திங்கன்னா நிறையா அயன் வேறு அதில் இருக்குது. நம்ம கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்குறோம்ல, அதில் ஃபுல்லாக வந்து ப்ரோட்டீன்ஸ் நிறையா இருக்குது. திருப்பி போட்டுக்கிறேன். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வேகணும். இப்போ வந்து தோசை நல்லா வெந்து வந்துடுச்சு, எடுத்துக்கலாம். இப்போ அடை தோசை ரெடி, கம்பு அடை ரெடி. இன்னொரு தோசை ஊற்றிக்கிறேன். இந்த தோசை வேகட்டும். இங்கே ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். கால் மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். பொட்டுக்கடலை ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். காரம் கொஞ்சம் காரம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் மூணு பச்சை மிளகாய், ஒரு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் உப்பு. இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறேன். சட்னிக்கு தாளிச்சாச்சு. க கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. இப்போ நமக்கு ஜம்முன்னு ஒரு அடை தோசை, கம்பு அடை தோசை ரெடி. கூடவே ஒரு தேங்காய் சட்னி. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுல்ல, நல்ல வாசனையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர். அந்த இஞ்சி பூண்டு சோம்பு அதோட வாசனையோட ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஹெல்த்தியான கம்பு அடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.